It's about Cinema இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிக் பாஸ் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னியாக இருந்தது, க்யூட்டாகவும் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை படிக்கிறதுக்காக வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து தர்ஷா குப்தாவை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ தர்ஷா குப்தா வந்து தமிழ் படிக்கிறாங்க. ஸோ தமிழ் நல்லா தான் வந்து படித்தாங்க. அந்த டாஸ்க் லெட்டர் ஃபுல்லாக வந்து படித்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு சரி இதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. சாரி பிக் பாஸ், நான் வந்து படிக்கிறதுல தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணேன், இது என்னென்னு புரிஞ்சிக்கிறதுல பண்ணலை அப்படின்னு சொன்னோடனே, சரி நீங்கள் வெளியே போயிட்டு வேறு யாராவது அனுப்புங்க அப்படின்னு சொன்னோடனே Soundaryaவை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிக் பாஸ் வந்து Soundaryaவை கூப்பிட்டாங்க. ஸோ Soundarya வந்து உள்ள டாஸ்க் லெட்டரை வந்து படிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க வந்து வந்தப்போவே வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டாக வந்தாங்க. சரி சூப்பராக படிச்சிடுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் படிச்சுட்டு ஐயோ அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்த ரியாக்ஷன்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா அப்படியே கண்டினியூவாக வந்து அந்த டாஸ்க்கை படித்து முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து அவங்க சுத்தமாக படிக்கவே முடியல, அது தப்பு தப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ்க்கு ஒரு மாதிரி அவருக்கே சிரிப்பு வந்துருச்சோ என்னமோ தெரியல. சரி போதும் போங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களுக்கு சிரிப்பு அடக்கவே முடியல, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அது வந்து ஒரு மீம் கண்டென்ட்டாக வந்து வெளியாகி அது செம ஃபன்னாக அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ Soundarya வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெருசாக எங்கேயும் வெளியே தெரியல, பட் பேசுகிற இடங்களில் நல்லா ஸ்கோர் பண்ணுறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி க்யூட்டான நிறைய விஷயங்களும் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி ஓட்டிங்லேயும் வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்கமிங் டேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எத்தனை பேர் அந்த ஒரு மொமெண்ட்டை பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.